அனைத்துலக தமிழர் விழா, அந்த விழாவில் நானும் கலந்து கொண்டேன். மீனவர் சங்கங்களுடைய பிரதிநிதிகள் பலரையும் எனக்கு சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இன்று இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற இந்த மீனவர்களுடைய எடுபிடி அல்லது நிலைமைகள் தொடர்பாக மிக விரிவாக நாங்கள் உரையாடினோம், கலந்துரையாடினோம், கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. இந்திய ட்ரோலர்களுடைய வருகையை தடுத்து நிறுத்துங்கள். இந்திய ட்ரோலர்கள் வந்து எங்களுடைய கடல் மீன் வளத்தை மாற்றுமல்ல, கடல் வளமே நாசமாக்கப்படுகின்றது. அந்த கடல் வளம் நாசமாக்கப்படுவதன் மூலமாக நாசமாக்கப்படுவது எங்களுடைய எதிர்காலம், எங்களுடைய வாழ்க்கை, என்று எங்களுடைய எதிர்கால இலங்கையில் இருக்கின்ற கடற்தொழிலாளர்களுடைய பிரதானமான குற்றச்சாட்டாகும். நாங்கள் தொடர்ந்தும் இவ்வாறான பேச்சுவார்த்தைகள் ஈடுபடுவதற்கும் எதிர்வரும் காலங்களில் விசேடமாக தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளோடு பேசுவதற்கும் டெல்லியில் இருக்கின்ற அரசு அதிகாரிகளோடு எங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்குமான நடவடிக்கைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதனால் மீனவர்களுடைய பிரச்சனைக்கு நிச்சயமாக எனது எனது அமைச்சின் கீழேயே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டப்படும், இறுதியான முடிவும் எட்டப்படும் என்பதை விசேடமாக இலங்கையில் வாழுகின்ற மீனவர்களுக்கு நாங்கள் நம்பிக்கையோடு சொல்லுகின்றோம். அந்த வகையில் நாங்கள் விசேடமாக இந்திய தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கும் தமிழ்நாட்டு முத முதல்வருக்கும் அதே போன்று மீன்பிடி சம்பந்தமாக இருக்கின்ற டெல்லியில் இருக்கின்ற அதிகாரிகளிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் தடை செய்திருக்கின்றோம், பாட்டம் ட்ராலிங்கை தடை செய்திருக்கின்றோம். அதே போன்று மக்களுக்கு கேடான, கடலுக்கு கேடான அனைத்து பண்ணை முறைகளையும் அனைத்து செயற்பாடுகளையும் தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம். அந்த வகையில் நீங்களும் விசேடமாக இன்றைக்கு இந்திய ஒரு சில தமிழ்நாட்டு மீனவர்களுடைய அதிமோசமான செயற்பாடுகள், எங்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குள்ளாக்குகின்ற செயற்பாடு, பலவந்தமாக எங்களுடைய கடல் பரப்பை மீறுகின்ற செயற்பாடு, இவைகளை உடனடியாக தடுத்து நிறுத்துங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம்.